இந்தியா ஆஸ்திரேலியா மோதிக்கொண்டிருக்கும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரிஸ். ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் தொடரில் ஒவ்வொன்றும் வந்துட்டு இரண்டு டீம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து நடைபெற நடைபெறவுள்ள மூணு டெஸ்ட்டில் இந்தியா இரண்டு வின் பண்ணால் மட்டுமே உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வந்துட்டு ரீச் ஆக முடியும். இந்த நிலையில் அதாவது நாளைக்கு வந்துட்டு மூன்றாவது டெஸ்ட் பிரிஸ்பனில் நடைபெற உள்ளது. ஓகேவா? பட் இது குறித்து virat kohli வந்துட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. ஒரு அதிரடி முடிவெடுத்திருக்காரு. நீங்கள் இந்த பிக் பாஸ் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறேன். அதில் ஒருத்தவனுக்கு மக்கள் சப்போர்ட் இருந்துன்னு வைங்களேன், அஞ்சு பேர் கூட்டாக சேர்ந்து அவனை காலி பண்ணுவானுங்க. இதுதான் தியரி. இந்த மாதிரி இந்த நட்பு வட்டாரங்கள், நட்பு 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 நட்பு, தவறு பண்ணாலும் ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய முட்டாள்தனங்க. நண்பனாக இருந்தாலும் தவறை தட்டி கேட்கணும், அவன் தவறு பண்ணா ஓகேவா, அவன் தான் வந்துட்டு உண்மையான நண்பன் என்றே சொல்லலாம். அப்படி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை தான் virat kohli திகழ்ந்திருக்காருங்க. முதல் டெஸ்ட் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா பீட் பண்ணாங்க. யாரோட தலைமையில்? பும்ரா தலைமையில். அண்டு எட்டு விக்கெட் எடுத்து மேன் ஆஃப் the match வாங்கினாரு. ஒரு பிளேயர் நல்லா கேப்டன் பண்ணும்போது, அதாவது டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை ஒரு பவுலர் கேப்டனாக இருப்பது ஆதிக்கமாக இருக்கும். ஏன்னா டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை பவுலிங்க்கு ஆதிக்கமான இடம். ஓகேவா? நல்லா பண்ணாரு. அதாவது அவர் கேப்டனை வந்துட்டு சக பிளேயர்கள் விரும்பினாங்க. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மக்கள் வந்துட்டு யாரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவன் தான் தலைவனாக ஆக முடியும். மக்கள் ஓட்டு போடாமையே நம்ம தலைவனாகன்னு நினைச்சா அது மிகப்பெரிய முட்டாள்தனம் தானே. அந்த தலைவனும் வந்துட்டு உருப்பட மாட்டான் அப்படி ஆட்சி செஞ்சானா. இதை தான் வந்துட்டு அவர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. டீம்ல இருக்கும் சக பிளேயர்களுக்கு வந்துட்டு பும்ரா கேப்டன்சி லைக் ஆகுது, ஆனால் rohit sharma கேப்டன்சியில் உடன்படலை. அதனால தான் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்துட்டு ஏகப்பட்ட ஏறாரு. ஏன்னா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓகேவா? இந்தியா லைட்டாக கூட ஃபைட் பண்ணலங்க. ஏன்னா லைட் டீமாக தான் இந்திய பிளேயர்கள், லைட் டீம் மாதிரி கூட இல்லைங்க விளையாடல, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா பும்ரா வந்துட்டு நான் கேப்டன் பண்ணுறேன்னு கேட்டிருக்காரு, நல்லா தானே பண்ணுறேன் கேப்டன், எனக்கு வாய்ப்பு கொடுங்களேன்னு. ஏன்னா இதை வந்துட்டு இன்னைக்கு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்றது, வெளிச்சம் கொடுத்தது நம்ம எம் எஸ் தோனி தான் கேப்டனாக இருக்கும்போது. அவர் ஒன் டவுன் பேட்ஸ்மேனுங்க. இவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு கோலிக்கு. அதே மாதிரி கோலி கிட்டே கேப்டன் கொடுத்தாரு. இவர் அஞ்சாவது பேட்ஸ்மேனுங்க rohit sharma. அவரோட பேட்டிங் திறனை புரிஞ்சு அவர் ஓப்பனிங் இறக்கி விட்டாரு. இதுதான் கேப்டனுக்கு வந்துட்டு அழகு. ஒரு கேப்டன் வந்துட்டு இளம் பிளேயர்களோ அவருக்கு கி அவருக்கு அடுத்து வந்த பிளேயர்கள் நல்லா பண்ணால் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு ஒதுங்கணும். rohit sharma கிட்ட அது குறைவா இருக்கு. இது வந்துட்டு இந்திய டீம் பிளேயர்களே வந்துட்டு மொத்தமாக பாதிக்கும். அதனால தான் மிகப்பெரிய தோல்வி. rohit sharma சாதிச்சிட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு. பும்ரா வந்துட்டு பும்ரா வந்துட்டு திறன்பட கேப்டன்ஷிப் பண்றாரு. மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு அவர் கேப்டன் பண்ணணும். வாஷிங்டன் சுந்தர் முதல் டெஸ்ட் நல்லா தான் பிளே பண்ணாரு, அவரை ஏன் வெளியே உட்கார வச்சிங்க? rohit sharma அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு, பெஞ்சில் உட்காரலாமே. இதை விராட் கோலியே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த இரண்டு நகர்வு நகர்வுகள் பண்ணலைன்னா ஒன்று வாஷிங்டன் வாஷிங்டன் சுந்தர் பிளேயிங் லெவனுக்குள்ள வரணும், அடுத்து பும்ரா கேப்டன் பண்ணணும். இந்த இரண்டு நகர்வை பண்ணலைன்னா நான் வந்துட்டு நகர்ந்துக்கிறேன், அதாவது மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு நான் பிளேயிங் லெவனில் பிளே பண்ணல, இடம் பெறவில்லை என்றும் வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. பட் இதுவும் இந்திய டீமுக்குள்ள மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. நாளைக்கு மூன்றாவது டெஸ்ட் நடைபெற உள்ளது. பட் இந்த நிலையில் rohit sharma மனம் மாறி இருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது கேப்டன் பொறுப்பை வந்துட்டு மொத்தமாக பும்ரா கையில் கொடுத்துட்டு வாஷிங்டன் சுந்தருக்கும் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுத்துட்டு rohit sharma நாளைக்கு பிளேயிங் லெவலில் விளையாடுவாரா? அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக போய்கிட்டு இருக்கு. ஆனால் வந்துட்டு விளையாடுவாருங்க. அதற்கு காரணம் என்னன்னா அவர் ஒரு வேற லெவல் பிளான் பண்ணிட்டாரு. இவர் வந்துட்டு கொஞ்சம் வர தாமதம் பண்ணதுனால, பிரிஸ்பன் வந்துட்டு ஃப்ளைட்டை ஃப்ளைட்டுக்கு வர தாமதம் பண்ணதுனால ஜெய்ஸ்வாலை கட் பண்ணிட்டு அந்த இடத்துல rohit sharma தொடக்க வீரர் இறங்குவார் என்று முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஆனால் வந்துட்டு தமிழன் வாஷிங்டன் சுந்தர் ப்ளே பண்ணணும், பும்ரா கேப்டன் பண்ணணும். இந்த இரண்டு முடிவுகள் எடுத்தால் தான் உறுதியாக நான் பிளேயிங் லெவலில் ஆடுவேன், இல்லாட்டினா விளையாட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா, மற்றவனுக்காண்டி என்னைக்கு ஒருத்தவன் குரல் கொடுக்குறானோ அவன் தாங்க கடவுள். அதை virat kohli வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஏன்னா முக்கியமான நேரம் நெருங்கிடுச்சு. ஓகேவா, அடுத்து வர மூணு டெஸ்ட்டில் இரண்டு வின் பண்ணாதான் நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். ஏன்னா இது இதுதான் உங்களுக்கு கடைசி career, cricket career. Virat Kohli, Rohit Sharma, Jadeja இவங்களுக்கெல்லாம், அஸ்வின் உள்பட. அதனால தான் சிந்திச்சு செயல்படுங்கள் அப்படின்னு வெளிப்படையாக இந்திய டீம் மேனேஜ்மெண்டிடம் பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. virat kohli Virat கோலியோட இந்த முடிவு சரியா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.